அருள்விளக்க மாலை பாமலர் 39. நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலங்கொடுக்கும் நலமே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதிகொடுக்கும் மதியே நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே எல்லார்க்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே என் அரசே யான் புகழும் இசையும் அணிந்தருளே.